நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்யமான பிரச்சனை இருக்குது, யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்குது, யாரோ இப்படி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா குதிரைக்கு கால் தேயாமல் இருக்குது, இது நமக்கு என்ன வகையில் இது பயன்படுது அப்படின்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு 3 நாள்லேருந்து 9 நாளைக்குள்ளே மாற்றம் தெரியும். அந்த லாடத்துக்கு ஒரு பவர் இருக்குது, ஒரு சக்தி இருக்குங்கிறது உலக நாடுகள் எல்லாமே நம்பும். அந்த சக்தி என்ன ரகமான சக்தின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக நெகட்டிவ் வைப்ரேஷனை எடுக்கிற சக்தி. வாழ்க நலம். உலகத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, பொதுவாக மந்திரம் தந்திரம் பூஜைகள் இதெல்லாம் சில நாடுகள் நம்பும், சில நாடுகள் நம்பாது. ஆனால் இந்த லாடம்னு ஒன்று இருக்குது பாருங்க, இதை உலக நாடு எல்லா நாட்டிலையுமே இதை நம்புவாங்க. அந்த லாடத்துக்கு ஒரு பவர் இருக்குது, ஒரு சக்தி இருக்குங்கிறது உலக நாடுகள் எல்லாமே நம்பும். அதுக்கு உதாரணம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூடியூப்பில் போய் பார்த்தீங்க அப்படின்றது மட்டும் இல்லாமல் கூகுளில் சர்ச் பண்ணாலுமே கிடைக்கும். எல்லா நாட்டுக்காரங்களும் லாடத்து மேலே ஒரு நம்பிக்கை உண்டு. லாடம் அப்படின்னா என்ன? சில குதிரைகளுக்கு காலில் அந்த இது தேயாமல் இருக்கிறதுக்காக ஒரு இரும்பு பிளேட் மாதிரி ஒன்று அடிச்சிருவாங்க. இதுதான் லாடம். சரி, இது அடிக்கிறதுனால குதிரைக்கு கால் தேயாமல் இருக்குது, இது நமக்கு என்ன வகையில் இது பயன்படுது அப்படின்னா அந்த லாடம் தேஞ்சிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே குதிரை ஓடி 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 அது தேஞ்ச உடனே நம்மளா அதெல்லாம் கழட்டி போட்டு புதுசு அடிச்சிருவாங்க. அந்த கழட்டி போட்ட லாடத்துக்கு ஒரு சக்தி உண்டு. எப்படி இந்த சாலிகிராம்னு ஒரு கல் கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படின்னா அந்த கல்லை யாரும் செய்யறதில்லை, தானாக உருவாகிறது. நல்லா நல்லா இப்படி ஒரு முட்டை மாதிரி நல்லா ஷைனிங்காக வந்துடும் பாருங்க. எப்படின்னா மலை மேலே இருந்து சாதாரண ஒரு கல்லாக இருக்கும், அந்த தண்ணி அடிச்சுக்கிட்டு வரும் பாருங்க, அதில் உருண்டு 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 வந்து அங்கே அடிபட்டு இங்கே அடிபட்டு மூலிகையில் கலந்து கலந்து உள்ளே போய் சொருகி இப்படிலாம் முடிஞ்சு ஒரு ஷேப்புக்கு வந்துடும். அது அதில் ஒரு சக்தி வந்துடும். அது அந்த சக்தி தான் அந்த சாலிகிராம் கல்லுக்கு இருக்கிறது. அதில் பல ரகம் இருக்குது, அது இன்னொரு இதில் பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த லாடமாகப்பட்டது தேஞ்சு தேஞ்சு அதுக்கு ஒரு சக்தி வந்துடும். அந்த சக்தி என்ன ரகமான சக்தின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக நெகட்டிவ் வைப்ரேஷனை எடுக்கிற சக்தி. அது நல்ல வைப்ரேஷன் அதுக்கிட்டே இருக்கும், நெகட்டிவ் வைப்ரேஷனை எடுத்துடும். குதிரையோடைய குளம்பொலிகள் அந்த சப்தம் அதிலிருந்து வர்றது தான். அந்த அந்த இரும்பு லாடத்தில் தான் டக்கு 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 டக்குன்னு வர்றது. அந்த லாடம் நெகட்டிவ் வைப்ரேஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் கெட்ட, அதாவது பேய் பிசாசுகள் இதெல்லாம் விரட்டுற சக்திகள் உண்டு அந்த லாடத்துக்கு. இந்த லாடம் நமக்கு என்ன பண்ணணும்னா வீட்டு வாசல்ல வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா கெட்ட சக்திகள் உள்ளே வராது. வாகனங்களில் ஃப்ரண்ட்டில் கட்டி விடலாம். வடநாட்டில் இது ரொம்ப பிரபலியம். இது சைக்கிளில், ரிக்ஷாவில், வீட்டு வாசலில், கோவிலில் எல்லா இடத்துலையுமே அந்த லாடத்தை கட்டி வச்சுருப்பாங்க அங்கெல்லாம். இங்கே அது கொஞ்சம் குறைவு. இதுக்கு நீங்கள் மந்திரம் சொல்லணும்னு இல்லை, பூஜை பண்ணணும் எதுவுமே கிடையாது. லாடத்தை வாங்கினோமா அடித்தோம்னா அது பாட்டு அது வேலையை செய்யும். இது மாதிரி லாடத்துக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை தாண்டி புராண காலங்களில் இருந்தே இந்த லாடத்துக்கு வழிகள் உண்டு.
அயல் நாடுகளில் நல்ல இன்னைக்கு வளர்ந்த நாடுகளில் கூட எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய வரலாறுகள், பழைய காலத்து வரலாறுகள்ல இருந்து எடுத்துக்கிட்டாலும் அந்த லாடத்துக்கு சக்திகள் இருக்குதுன்றதை கண்டுபிடிக்கப்பட்டு அதை நிரூபிச்சும் இருக்கிறாங்க. அது ஆக அந்த கதையை இன்னொரு நல்ல ஒரு வீடியோ சொல்லலாம். ஆனால் இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறது, நமக்கு என்ன லாபங்கிறத பார்க்கலாம். குறைஞ்ச நேரத்தில் அதுதான் சொல்ல முடியும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்யமான பிரச்சனை இருக்குது, யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்குது, யாரோ இப்படி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த லாடம் வாங்கி வாசலில் அடிச்சிடுங்க. உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் ஒரே திருஷ்டி இருக்குது அப்படின்னாலும் இதை வைக்கலாம். வாகனங்களில் அப்பப்போ ஏதோ ஒரு விபத்து வந்துக்கிட்டே இருக்குனாலும் அந்த லாடத்தை வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் உண்டு. லாடம் நிறைய இடத்துல கிடைக்குது, எங்ககிட்ட விசேஷமாக கிடைக்குது. இப்போ இந்த லாடம் எந்த மாதிரி லாடத்தை வாங்கணும் அப்படிங்கிறதான் முக்கியம். லாடம் வாங்கிடலாம் எல்லாரும். பொதுவாக இறந்து போன குதிரையோட லாடம், இப்போ சில குதிரை இறந்து போயிடும் பாருங்க, அந்த லாடத்தை கழட்டி இதோட சேர்ந்து வந்துடும். அப்படி வரும்போது அந்த லாடம் நமக்கு பயன்படாது, கஷ்டத்தை கொடுத்துரும். நோய்வாய்ப்பட்டு இறக்குது. சில குதிரைகள் வந்து நோய்வாயிலேயே இருக்கும், இறக்கிறதுக்கு முன்னாடியே கூட நோய்வாயில் இருக்கும்போதே அந்த லாடத்தை கழட்டிடுவாங்க. அந்த லாடமும் நமக்கு பயன்படாது. விபத்துகளில் மாட்டி இறந்து போகும் குதிரைகள், அந்த லாடமும் நமக்கு பயன்படாது. அதே மாதிரி புதுசாக குதிரைக்காக அடிக்கக்கூடிய லாடம் புதுசாக தயார் பண்ணியிருப்பாங்க சில கம்பெனிலாம், அந்த லாடமும் நமக்கு பயன்படாது. இப்படி பயன்படாத லாடங்கள் இருக்குது, பயன்படுற லாடங்கள் இருக்குது. இதில் எப்படி நீங்கள் பிரித்து பார்ப்பீங்க? உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இதை எப்படி நாங்கள் பிரித்து பார்க்க முடியும், பயன்படுறது பயன்படாதது அப்படிங்கிறது? நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மொத்தத்தில் லாடங்களை தேஞ்சு, அதாவது சரி சில பேர் கேள்வி, நான் இதுக்கு முதல்ல பதில் கொடுத்துட்றேன். இந்த லாடங்கள்லாம் இவ்வளோ வருது, இந்த லாடங்கள் வந்து இப்போ குதிரைகள்லாம் குறைச்சலாக இருக்குது, அது எப்படி லாடம் வரும், அதனால் இது ஏதோ புதுசு அப்படின்னு நினைப்பாங்க. நாங்கள் வச்சுருக்கிறது அத்தனையுமே தேஞ்ச லாடம் தான். எங்கேருந்து வருது அப்படின்னா, வடநாடுகளில் குதிரையை பயன்படுத்துறதுக்கு இன்றைக்கும் நிறைய இடங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் கைலாஸ் போகணுன்னாக்கா குதிரையில தான் போக முடியும். ஒரு 2000 குதிரை வச்சுருப்பாங்க. ஹரித்வாரில் பாருங்கள், உங்களுக்கு குதிரை இருக்கும். பனிலிங்கம், அந்த பனிலிங்கத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னா அமர்நாத்னு சொல்லுவாங்க. அந்த இதை பார்க்க போகணுன்னா நம்ம நடந்து போக முடியாது. அங்கே ஒரு 5000 குதிரை வச்சுருப்பான். இராணுவத்தில் நமக்கு இன்றைக்கும் இராணுவத்தில் குதிரை இருக்குது. இப்படி குதிரைகள் இருக்கக்கூடிய இடங்கள் வடநாட்டில் நிறைய இருக்குது. அங்கே இருந்தால் லாடங்கள் நமக்கு இங்கே வருது. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துட்றேன். நாங்கள் என்ன பண்ணோம், அந்த லாடங்களெல்லாம் வர வச்சு அதுக்கு தோஷ சாந்தி, நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், எந்த பொருளாக இருந்தாலும் முதல்ல தோஷ சாந்தி பண்ணிடணும். அப்படியே பயன்படுத்தினால் சில நேரம் சரியில்லாமல் போயிடும். அதனால் லாடங்களை நாங்கள் தோஷ சாந்தி செய்து அபிஷேகம் செய்து ஹோமத்தில் குதிரையோடைய ஹோமத்தில் போட்டு அந்த ஹோமத்தில் சக்திகளை ஏற்றப்பட்டு தான் கொடுக்குறோம். வலது கால் லாடம் இடது கால் லாடம் பிரிக்கிறோம். சுபங்கள், அதாவது திருஷ்டிகளெல்லாம் போகிறதுக்கு ஒன்று, ஐஸ்வர்யங்களை வர்றதுக்கு ஒன்று பிரிக்கிறோம். பிரித்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. இதுலேயே கூட பார்ப்பீங்க நீங்கள் அந்த வீடியோஸை. சரி, இதெல்லாம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு கிடைச்சது இந்த இடத்துலேருந்து கிடைச்சிது, இது எப்படின்னு எங்களுக்கு தெரியல, இது இறந்து போன குதிரையா நல்ல குதிரையா கெட்ட குதிரையா தெரியலனா ஒன்றும் இல்லை, அது அந்த லாடத்தை வாங்கிக்கிங்க. ஆனால் தேஞ்சதாக இருக்கணுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். புதுசாக கொடுப்பாங்க சில இடத்துல, வாங்காதீங்க, அது பிரயோஜனம் இல்லை, அது வெறும் இரும்பு. அந்த லாடத்தை கொண்டாந்து நல்ல கோமியம், நான் ஏற்கனவே சொல்லிவிடுங்க, அந்த கோமியத்தில் இதை ஊற விட்டணும். 3 நாள் ஊறணும். 3 நாளும் கோமியம் மாற்றிடுங்க. 3 நாள் ஊறினதுக்கப்புறம் அந்த கோமியத்துலேருந்து அதை எடுத்து பன்னீரில் அலம்பி அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பூஜையில் வச்சுட்டு அடிச்சிருங்க. எந்த தோஷமாக இருந்தாலும் சரியாக போயிடும். இறந்து போன குதிரையாக இருந்தாலும் சரியாக போயிடும். இவ்வளோதான். சில பேர் அடிக்கிறதுல யூ மாதிரி அடிக்கணுமா கவுத்து வச்சு அடிக்கணுமான்னுவாங்க. யூ மாதிரி அடிக்கணும், அதுதான். அதே மாதிரி மாடுகளுடைய லாடம் கிடைக்கும், அது வந்து வேற வேலைக்கு தான் பயன்படும், இதுக்கு பயன்படாது. குதிரை லாடம் தான் சிறப்பு. அதுவும் குறிப்பாக கருப்பு குதிரை லாடம்னு கேட்பாங்க. கருப்பு குதிரை லாடம்னு கிடைக்கிறதுக்கு கஷ்டம். எல்லா ரகமான குதிரைகளும் தான் கிடைக்கும். அதனால் கருப்பு குதிரை லாடம்னு நம்ம சொல்லி வர வச்சோம் அப்படின்னா அதோடைய விலை எங்கேயோ போகுது. ஆக நீங்கள் வாங்கி இப்படி சுத்தி பண்ணிக்கிங்க. இது அடுத்தது, இப்போ ஒருத்தருக்கு உடம்பு முடியல, அவங்களுக்கு கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க அப்பப்போ நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு உடம்பு முடியாமல் படுத்துக்குவாங்க அப்படின்னா இந்த லாடத்தை வாங்கி படுக்க, அவங்க யார் உடல் நலம் குறைஞ்சவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க யாரோ அவங்க படுக்கையில் காலாண்டை படுக்கிறது காலாண்டை வச்சுட்டிங்கன்னா போதும். அந்த கெட்ட சக்தினால தான் அந்த உடல் பாதிப்புன்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு 3 நாள்ல இருந்து 9 நாளைக்குள்ள மாற்றம் தெரியும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த லாடம் வச்சதுக்கப்புறம் லாடம்னா காலாண்டை, இடுப்பாண்டை, தலையாண்டை 3 லாடம் லைனாக வச்சுடணும். ஆனால் அந்த 3 லாடமும் சுத்தி பண்ணதாக இருக்கணும். நீங்கள் நல்ல லாடமாக இருக்கணும். இல்லை எங்ககிட்ட வாங்கி அந்த லாடத்தை பயன்படுத்தினா அது நம்ம கேரண்டியாக கொடுத்துடலாம். நீங்கள் வாங்கினீங்கன்னா சுத்தி பண்ண லாடத்தை வைங்க, 9 நாளில் மாற்றம் தெரியும். அதே மாதிரி குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, எந்த நேரம் பார்த்தாலும் குழந்தை அழுவுது, சின்ன குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைக்கும் சரி அதோடைய படுக்கையில் லாடம் கீழே வைக்கலாம். சுத்தி பண்ணி வைங்க. குழந்தைன்னாலும் ரொம்ப கண்டிப்பாக சுத்தி பண்ணி வைங்க. அதே மாதிரி சுத்தி பண்ணுறது இன்னொன்று இருக்குது குழந்தைக்கு நான் சொல்கிறது. இந்த வெள்ளருக்கோடைய நார் எருக்கஞ்செடி இருக்குது பாருங்கள், நீங்கள் அது வெள்ளருக்கு கிடைக்கலன்னா சாதாரண எருக்கஞ்செடி, அதுலேருந்து நார் உருவிங்க, அந்த லாடத்தில் நல்லா சுற்றிட்டு அதை எடுத்து வைங்க. குழந்தையோட அது அழுதுகிட்டே இருக்கிற அந்த அலறல், அந்த ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் அலறல் சரியாக போயிடும் அந்த லாடத்தில் வச்சிங்க அப்படின்னா. அந்த லாடம் இது மட்டும் இல்லாமல் வாகனங்களில் வச்சுக்கிங்க. எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு பயமான ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா லாடத்தை பையில போட்டுன்னு போகலாம். கெட்ட சக்திகள் கிட்ட இருக்காது. ஆக லாடம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. வரக்கூடியதில் லாடங்களை பற்றி அடுத்த சில வீடியோக்கள் பண்ணுறோம். இன்னும் தனித்தனி முறையில் என்னெல்லாம் பண்ணலாங்கிறத சொல்கிறேன் நான். உங்களுடைய அக்னிருத்ரன் குருஜியோடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் உண்டு. வாழ்க நலம். எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கிங்க. வாழ்க நலம்.